Aathma Prakash YouTube சேனல் நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். எல்லா மனிதர்களுமே இந்த விஷயத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. பொறாமை. இந்த பொறாமைன்னு சொல்கிறத ஒரு மனுஷனுக்கு இருக்கவே கூடாதுங்க. கோபம் கூட சில நேரங்களில் பொறாமையாக மாறிடும். யாரு மேலேயுமே பொறாமைப்படக்கூடாது. ஒருத்தருடைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்களை காயப்படுத்தினால் கர்மா வந்தே தீரும். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். நம்ம ஒன்றும் முடிவு செய்யலை. இன்றைக்கி நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க, இன்றைக்கி நீங்கள் தேட்டரு போகிறீங்க, இன்றைக்கி வீட்டில் உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்றீங்க, இல்லை படுத்து தூங்குறீங்க, நல்லா இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போகிறீங்க, நல்லா பாட்டு கேட்குறீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ணுறதில்ல. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயத்தில் தான் நீங்களும் நானும் மற்றவங்க எல்லாரும் பயணித்து கொண்டு இருக்கோம். இது ஒரு சூட்சுமமான உலகங்க. அதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஏவலை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த சம்பவத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதை இன்றைக்கி சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த குட்டிச்சாத்தான் பற்றியான விஷயங்களை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும். இதெல்லாம் உண்மையாக இருக்கா? உண்மையாக இருக்குது, இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. கண்டிப்பாக இருக்குது. அதை நான் உணர்ந்திருக்கேன், அதில் நான் பயணிச்சிருக்கேன், பாதிக்கப்பட்டவங்களோட நான் பயணிச்சிருக்கேன். அதனால் அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப அதிகம். ஒரு முறை ரீடிங்கில் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும் போது ஐயா சொல்கிறாரு, ஏவல் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீ கொஞ்ச நாள் பயணிக்க போகிற, நீ போய் எப்போவுமே பேரூர் பட்டீஸ்வரனை பார்ப்ப. இந்த முறை என்ன பண்ணுறேன்னா வெள்ளிங்கிரிக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து விபூதி எடுத்து வச்சுட்டு வா. இந்த மாதிரி உன்னோட வாழ்க்கையில் சின்ன ஒரு கசப்பான ஒரு சம்பவம் நடக்க போகுது, இது கருமாதா அப்படின்னு சொல்கிறார். அந்த ரீடிங்கில் சொல்கிறார். நான் அதை ஐயா சொன்னால் அது வேறு வாக்கு தான். குருநாதர் எனக்கே நீ செத்து போயிடுன்னு சொன்னார்னா நான் செத்து போயிடுவேன். அந்த மா ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த உடலை கொடுத்தது அவர் தான், இந்த ஆன்மாவை கொடுத்ததும் அவர் தான். எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பக்தி நான்.
ஐயா அதுக்கப்புறம் சொல்ல, அதுக்கப்புறம் ஐயா கிட்ட நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் பேசலைங்க. அதுக்கப்புறம் நான் ஐயா சொன்ன மாதிரியே வெள்ளிங்கிரி கிளம்பி போய் சாமி கும்பிட்டு அங்கேருந்து திருநீர் வாங்கிட்டு வந்து தினமும் வச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு கூப்பிட்றாருங்க. ஏன்னா அப்போ Gandhipuram bus stand, Coimbatore Gandhipuram bus ஸ்டாண்டை தாண்டி ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டுக்குள்ளே வந்துட்டுருக்குங்க. வரும்போது ஒரு கால் வருது, ஓரமாக நின்று எடுக்கிறேன். எடுக்க போகும்போது ஆப்போசிட்டில் ஒரு பாய் இந்த புகை போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கார். அப்போது எனக்கு தெரியும்ல, புகை ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் கண்டிப்பாக தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஃபோன் எடுத்தோன்னே, என்னங்க ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஒருத்தவங்க கூப்பிடுறவங்க அந்த நேரத்தை நம்ம கணக்கு கணக்கு பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் கூப்பிடுவாங்க. அவர் எனக்கு, ஆமாங்க ஐயா, எப்படிங்க ஐயா சொன்னீங்க, உங்கள் வீட்டில் சமீபத்தில் தலையில் அடிபட்டவங்க இருப்பாங்க, அதுக்கு ஸ்டிச்சு போடக்கூடிய நிலமை இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, யாராவது ஸ்டிச்சு போட்டது, வயிற்றுல ஸ்டிச்சோ இல்லை தலையில் ஸ்டிச்சோ உடம்புல ஏதாவது ஸ்டிச்சு போட்டதை பற்றி, அடிபட்டதை பற்றி கண்டிப்பாக இன்றைக்கி பேசுவாங்க. வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் தலை சம்மந்தப்பட்ட விஷயம், கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஸ்டிச்சு போடுறது, வீக்கம், அடி, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அன்னைக்கு நான் பேசுகிற நேரமும் இன்றைக்கி நான் பேசக்கூடிய நேரமும் ஒன்றாக இருக்குது. அப்புறம் அவர் அப்படியே பயந்துட்டு ஃபோனை வச்சுட்டாருங்க. வச்சுட்டு ஒரு நாள் நேரடியாக வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டார். அதுக்கப்புறம் நான் என்னுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டில் புதுசாக கல்யாணம் வச்சுருக்கோன்னு சொல்லி பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுக்குறாரு. பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுக்கும் போது பத்திரிக்கையில் காக்காவோட எச்சம் விழுகுதுங்க மேலேருந்து. நான் வாங்குறேன் கையில், விழுகு டமாருன்ட்டு. நான் சொன்னேன், இந்த பொண்ணு பொண்ணுடைய பேர் மேலே தான் விழுகுது, பொண்ணுக்கு வந்து மனோநிலை நல்லா இருக்குங்களான்னு. அந்த பொண்ணுடைய பேர் வந்து கலா. மனோநிலை நல்லா இருக்குங்களா, நல்லா இருக்குதுங்களா, கேட்டுட்டிங்களா அப்படின்னு கேட்குறேன். அவரோட தம்பிக்கு தான் அவர் கல்யாணம் பண்ணுறாரு. இல்லை தம்பி ஃபாரினில் இருக்கான், நாங்கள் இப்போ எங்கள் சொந்தத்திலே பார்த்து முடிச்சிட்டோம், பொண்ணு நல்ல பொண்ணு, அமைதியாக இருக்குதுன்னு. இல்லைங்க ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி காட்டுதுன்னு. எதை எப்படி இப்போ பத்திரிக்கை வாங்கின உடனே நீங்கள் சொல்கிறீங்க? இல்லைங்க காக்கா எச்சம் உழுகுது, இந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குதுன்னா அது ஏன் நடக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கு தெரியும். அன்றைக்கி நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் ஐயா கிட்ட எழுத போகும்போது சாயந்தரம் அஞ்சு மணி. இவர்கிட்ட பத்திரம் வா இவர் இவர்கிட்ட இந்த மன்னிக்கணும் இவர்கிட்ட இந்த பத்திரிக்கை வாங்கும்போது அதுவும் அஞ்சு மணி சாயந்தரம். ஒரே கோ இன்சிடெண்ட்டாக இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணார் பார்த்துங்க, அப்பயும் சாயந்தரம் அஞ்சு மணி அந்த ஃபோன் கால் எல்லாமே அஞ்சு மணியாகவே காட்டிகிட்ருக்கு. ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு.
நான் கல்யாணம் ஒரு மாதத்தில் நடக்க போகுது. நான் பத்திரிக்கை வாங்கிட்டு தண்ணி எடுத்து தொடச்சிட்டு ஐயாவை மனதார நமஸ்காரம் பண்ணிட்டு, ஐயா ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுதுன்னு காட்டுது, சம்மந்தம் இல்லாமல் காக்கா எச்சையெல்லாம் பத்திரிக்கையில் விழக்கூடாது. நிறைய அனுபவங்கள், ஏன்னா காகங்களோட எச்சம் உழுகும் போகும்போது, ஒருத்தர் துப்பம் போகும்போது இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட நான் பிரயாணம் செய்யும் போகும்போது ஒருத்தவங்க துப்புறாங்கன்னா நம்ம போகிற காரியம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிவிடுவேன் நான். இந்த மாதிரி யூனிக்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ தான் ஒரு பத்து நாள் கழித்து எனக்கு கூப்பிட்றாரு அந்த நண்பர், பிரகாஷ் நீங்கள் சொன்ன மாதிரியே பொண்ணு கல்யாணத்தின்னைக்கு தூக்கு போட்டுக்கிட்டான். இதுக்கும் அவள் ஃபோனை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவளோட நடவடிக்கைகள் நல் அவளோட நடவடிக்கையில் எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் திடீர்னு பொண்ணு தூக்கு போட்டுக்கிச்சு. பேசிக்கிட்டே நாளைக்கு கல்யாணம் விடிஞ்சால் கல்யாணம், சாப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு ரூமில் போய் தூக்கு மாட்டிக்கிச்சு. எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, ஷாக்காக இருக்குது. நான் அன்றைக்கே சொன்னேங்க மனநிலை சரியில்லை அப்படின்னு. இல்லை, இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக ஏவல் சார்ந்த பிரச்சனை, அது குட்டிச்சாத்தானுடைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீங்கள் பத்திரிக்கை கொடுத்ததுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது குள்ளமான ஒரு ஒரு உருவம் என்னை சுற்றி சுற்றி வந்தது. அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. ஏதோ குட்டிச்சாத்தானுடைய ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் பெ பெரும்பாலும் நம்பிக்கை இல்லாதவர்கிட்ட நான் எப்படி பேசுவேன், ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் நடக்கும் போது தான் பிறருக்கு நம்பிக்கை வருது, இல்லைன்னா எப்படி நம்ம நம்புகிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறம் அவர் ரொம்ப, ஏன்னா அவ்வளோ ஏற்பாடுகள் செஞ்சுட்டாங்க. ஃபாரின்லேருந்து பையனும் வந்துட்டான். அதுக்கு முன்னாடி பையனும் பொண்ணும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதல், ரொம்ப ஒரு, அதாவது எந்த குறையுமே இல்லை. பொண்ணு வீட்டு சைடும் பையன் வீட்டு சைடும் பணத்தளவுலையும் மன பணத்தளவிலையும் சமுதாயம் அளவிலும் எந்த குறைபாடும் இல்லை. பொண்ணு நல்லா பேசியிருந்து, மனநிலை பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க, பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப சாகணும்னு சொல்கிறதுக்காக செத்துருக்காங்க. அதை தூக்கு போடும் போதே முட்டி போட்டு இறந்துருக்காங்க, சீக்கிரம் சாகணும் சாகணுன்ட்டு. அப்புறம் அந்த பொண்ணுடைய அறைகளை அவங்க வீட்டில் போய் பேரண்ட்ஸ் திறந்து பார்க்கும் போகும்போது வினோதமான பொருட்கள்லாம் இருந்திருக்கு. ஒரு மாதிரி முடி, தேங்காய் ஓடு, ஒரு வாழை இலை, அந்த வாழை இலையில ஒரு சின்ன மை மாதிரி, இதெல்லாம் என்ன, யார் கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ். அப்போது அந்த குடும்பமும் அவரும் ஒரு நாள் அலுவலகத்துக்கு வந்து பிரசன்னம் பார்த்தோம். பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அந்த பிரசன்னத்தில் தெளிவாக வருது, அந்த பொண்ணுடைய நினைவுகள் அந்த பிரசன்னத்தில் தெளிவாக இருக்குது. இந்த பிரசன்னம் இதுக்கு மேலே தொடர்ந்தா உன்னை நான் கொன்றுவேன் எனக்கு என்ன எனக்கு மிரட்டல் வருது, நீ செத்துடுவ பாரு, இனி கொஞ்ச நேரத்தில் உனக்கு கால் அடிபடும் பாரு அப்படின்னு. அது பிரசன்னத்தில் வந்த மாதிரியே கால் அடிபட்டதுங்க. அதுலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ உண்மையாகவே சில சில யூடியூப் சேனலில் மற்ற சேனலில் குட்டிச்சாத்தான் வசியம் அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நான் சில மேலோட்டமாக சில விஷயங்களை சொல்லிட்டேன். ரொம்ப இன்டெப்த்தாக போனால் அவங்க குடும்பத்தோடைய பெயர்கள், அவங்க சமுதாயத்தை பற்றிலாம் சொல்ல வேண்டியது வரும். அதனால தான் நான் ரொம்ப டீசெண்டாகவே அதுலேருந்து நான் எதையும் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நான் வந்து அதை மேலோட்டமாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சம்பவத்திலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு மாத காலங்கள் ஆச்சு. ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டேன். மனவேதனை, மனக்குமுறல்கள். நீங்கள் நினைக்கலாம், சில பேருடைய கர்மாவை படிக்கும் போது, சில பேருக்கு நம்ம வந்து பதில் சொல்லும் போதும் அவங்களுடைய அந்த நெகட்டிவான விஷயங்களும் நம்மளை வந்து தாக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய ஏகப்பட்ட ஃபோன், ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஃபோன் வருது எனக்கு. சில பேர் வந்து சந்தோஷமாக பேசுவாங்க, சில பேர் அழுதுட்டு பேசுவாங்க, சில பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கணவர் இறந்துட்டார், மனைவி இறந்துட்டாங்க, பையன் இறந்து போயிட்டான், பேசணும் அப்படின்னு. இறந்து போனவங்களோட பேச வைக்கணும்னு சொல்கிறக்கூடிய ஒரு விஷயம் நல்ல விஷயம்தான். அந்த ஒரு யாருக்காக தானே இருக்கும் இல்லையா சொல்லுங்கள், அந்த இழப்பு சந்திக்கும் போது. ஆனால் அது அவங்களுக்கு பிரச்சனையாக போயிடும்னு சொல்கிறத நான் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் அதை தவிர்த்துட்டேன். இப்போ வரைக்கும் நான் எந்த இறந்து போனவர்களையும் பேசுகிறதே இல்லை. அது முழுக்க முழுக்க வந்தவங்களையும் பாதிக்குது, என்னையும் பாதிக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த குட்டிச்சாத்தானுடைய ஏவல்கள் உண்மை. உயிரே போயிருக்கு. ஐயா அப்போவே சொன்னார் பார்த்தீங்களா, சில கசப்பான சம்பவங்கள். இந்த கசப்பான சம்பவங்கள் தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே. ஒரு விஷயத்தை மட்டும் நான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். தேவையில்லாமல் போய் சில விஷயங்களை நம்ம ஈடுபட்டோம்னா, இறைய இறை நம்பிக்கையை தாண்டி வேறு நம்பிக்கையை சார்ந்த விஷயங்களுக்குள்ளே போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கெடுபலன்கள் நிறைய இருக்கும். இது உண்மைங்க. இறைவன் ஒருவனே நம்மளுக்கு போதும். மற்ற இதர உப தேவதைகள்லாம் வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாவே போதும். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். அடுத்தது இந்த ஜின்களை பற்றி, மோகினிகளை பற்றி நிறைய விஷயங்கள், என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். வழிகாட்டி ஆத்மா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பற்றியும் சொல்கிறேன், நிறைய சொல்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஓம் ஸ்ரீ குருவே நமக.